ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் 17,800 இலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 19,936 உயரும்? ஓகேவா? இந்த கொஸ்டின் நம்ம நேற்று தான் பார்த்தோம், அதே கொஸ்டின் அப்படியே ரிப்பீட்டடாக இருக்கு பாருங்க. ஸோ இதனால தான் சொல்கிறோம், நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி பேட்டர்ல நம்ம கண்டினியூஸாக கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும், நம்ம ஈஸியாக ஆன்சரும் பண்ண முடியும். ஓகே, இப்போ இது என்ன வட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி. ஓகே, போன கொஸ்டின் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இதில் மென்ஷன் பண்ணலை. ஓகே, இப்போ பாருங்க, இப்போ அசல் வந்து எவ்வளோ? 17,800, மொத்த தொகை வந்து எவ்வளோ? 19,936. அப்போ வட்டி மட்டும் எவ்வளோ வரும்? அப்போ இதுலேருந்து கழிச்ச வட்டி தானே, அப்போ எவ்வளோ வரும்? 2,136. ஓகேங்களா? இங்கே வட்டி வீதம் எவ்வளோ? 6%. இப்போ SI equal to PNR by 100. Okay, அப்போ வட்டி மட்டும் எவ்வளோ? 2,136. அசல் வந்து எவ்வளோ? 17,800 இன்ட்டு காலம் தான் கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் எவ்வளோ? 6 வகுத்தல் 100. இப்போ என்ன பண்ணோம்? 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணுவோம். இப்போ 6 அடிச்சா ஓர் 6 6, மூவாரா 18, மீதி 3, 33ல் ஐயாரா 30, மீதி 3, 36ல் 6 6 36. அடுத்து ஒரு 178, இங்கே 2 178 356. அப்போ எண் எவ்வளோ வருது? 2. அப்போ காலம் எவ்வளோ? 2 ஆண்டுகள்.